ஒரு இரவு செர்பிய மாளிகையில் நடந்தது வரலாற்றையே மாற்றிய இரத்த குளம். யார் அந்த இரவின் கொலைகாரர்கள்?
ஹாய் வியூவர்ஸ், முதல் உலகப் போர் ஏற்பட முதல் காரணம் என்ன, எங்கு என்பதை பற்றி இந்த தொடரில் அலசி ஆராய்ந்து உங்களுக்கு தொடராக வெளியிட்டு வருகிறேன். முதலில் ஏற்பட்டது செர்பியாவில்தான். அந்த காரணம் என்ன, அதை பற்றி நாம் பார்த்து வருகிறோம். இரண்டாவது எபிசோட்டில் மன்னர் அலெக்சாண்டர் மற்றும் ராணி டிராக்கா அவர்களை கொன்று குவித்து அரண்மனை ஜன்னல் வழியாக வெளியே வீசினார்கள். அதற்கு காரணமானவர்கள் யார், எந்த அமைப்பு என்பதை பற்றி இந்த மூன்றாவது எபிசோட்டில் பார்க்கலாம் வாங்க.
1903ஆம் ஆண்டு மே மாதம் பெல்கிரேட் நகரில் சில உயர்மட்ட அதிகாரிகள் இரவு நேரத்தில் கூடினர். அவர்களின் நோக்கம் மன்னரை பதவியிலிருந்து அகற்றுவது மட்டுமல்ல, கொலை செய்து விடுவது. அலெக்சாண்டர் மற்றும் டிராக்கா இவர்கள் மீது மக்களின் விரோதம் அதிகரித்தது. அரசியலில் பல தவறுகள் செய்துவிட்டதாக ராணியின் மீது பழி சுமத்தப்பட்டு குற்றஞ்சாட்டப்பட்டது. இவை இருவரையும் தனிமைப்படுத்தின. கொலை நடந்த இரவு 1903 ஜூன் 10ஆம் தேதி இரவு 2 மணிக்கு ஆயுதம் ஏந்திய வீரர்கள் மாளிகைக்குள் புகுந்தனர். கதவுகள் உடைக்கப்பட்டன. அலெக்சாண்டர் மற்றும் டிராக்கா மிகவும் பீதிக்குள்ளாகினர். அவர்கள் மீது துப்பாக்கிச் சூடும் நடத்தப்பட்டது. பின்னர் கொடூரமாக குத்தி கொலையும் செய்தார்கள்.
கொன்றும் ஆத்திரம் தீராமல் அவர்களது சடலங்களை ஜன்னலின் வழியாக தூக்கி வீசினார்கள்.
அதை செய்தது பிளாக் ஹேண்ட் அமைப்பு. இதுதான் அந்த அமைப்பின் ஆரம்ப கொலையாக இருந்தது. கொலைக்கு பின்னர் ஒப்ரனோவிக் அரசு வம்சம் முடிவுக்கு வந்தது.
அந்த இரவு
மேஜர் டிராகுடின் அபிச் பிளாக் ஹேண்ட் அமைப்பிற்கு தலைவரானார். செர்பியாவின் தேசியவாதத்தை காக்கும் தலைவராக கருதப்பட்டார். மக்களும் அவருக்கு ஆதரவாக இருந்ததாக கருதி கொண்டார். பிளாக் ஹேண்ட் அமைப்பு சில வருடங்களில் ஒரே ஒரு துப்பாக்கி சூட்டால் உலகப் போரை ஆரம்பித்து வைத்தது எப்படி என்பதை அடுத்த பகுதியில் காண்போம். ஆம், ஒரு துப்பாக்கி சூடானது உலகப் போரை, முதல் உலகப் போரை துவக்கி வைத்தது என்பதுதான் உண்மையான வரலாற்று சான்று. ஆம், இந்த அபிச் மற்றும் இவர்களது கூட்டாளிகளும் சேர்ந்துதான் முதல் உலகப் போரை செர்பியாவிலிருந்து தொடங்கினர். அவர்களின் இந்த செயல் உலகப் போர் மூல காரணமாக அமைந்தது. பல உயிர்கள் போக காரணமாக இருந்தது. ஒரு தனி மனிதர் செர்பியாவை ஒரு சாவியாகவே பயன்படுத்தி கொண்டார். ஏனென்றால் முதல் உலகப் போரின் சாவி செர்பியாதான்.
இசை நாடகம். Welcome to my channel.
அனைவருக்கும் 79வது இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். சுதந்திரம் எளிதாக கிடைக்கவில்லை என்பதை நாம் வரலாற்றில் பார்த்திருப்போம். இந்திய பொருட்களை வாங்குவோம், இந்தியாவிற்கு ஆதரவு தருவோம், தேசியத்தை காப்போம்.